கோவையில் பெண் கடத்தலா? காரில் இருந்து அலறல் சத்தத்துடன் வேகமாக சென்ற காரின் cctv காட்சிகள், காவல்துறை விசாரணை. கோவை இருகூர் பகுதியில் இளம்பெண் ஒருவரை வலுக்கட்டாயமாக காரில் ஏற்றி சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் காரில் இருந்த அந்த பெண் அலறல் சத்தம் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளதால் பரபரப்பு. காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை விமான நிலையம் பின்புறம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கல்லூரி மாணவியை 3 பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வளைவுகளை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தமிழக கேரள எல்லையான வாளையார் பகுதியில் இளம் பெண்ணை மிரட்டி பணம் நகை பறித்த சம்பவம் ரேஸ்கோர்ஸ் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அந்த சம்பவத்தில் காவல்துறை அதிகாரியின் மகனுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இதையடுத்து நேற்றிரவு இருகூர் தீபம் நகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த பெண் ஒருவரை வெள்ளை நிற காரில் வந்த நபர்கள் வலுக்கட்டாயமாக இழுத்து காரில் ஏற்றி சென்றதை அங்கிருந்தவர்கள் பார்த்துள்ளனர். மேலும் இது குறித்து சிங்காநல்லூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் பெண் கடத்தப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா, யார் அந்த பெண், அந்த கார் எங்கு சென்றது என தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் காரில் இருந்த பெண் அலறும் சத்தம் கேட்கின்றது. பின்னர் வேகமாக அந்த காரை எடுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. இதனால் அப்பகுதியில் நேற்று பரபரப்பு நிலவியது குறிப்பிடத்தக்கது.